காத்து வர வேல், அருவாடு இருக்கும், வேலு இருக்கும்.
கருப்புசாமி கையில வேல்.
ஆனா பார்த்தா கருப்புசாமி மாதிரி இருக்க மாட்டார், வேல் மாதிரி முருகர் மாதிரியே இருப்பார். அங்க இரு உருவமாக அங்க. அப்போ ஒரு சாபம் இருந்தது. சேர நாடு பேஞ்சு விடட்டும், சோழ நாடு பாய்ந்து வளரட்டும், பாண்டிய நாடு ஒண்ணும் இல்லாம கிடக்கட்டும், தண்ணி இல்லாம போகட்டும் அப்படின்னு ஒரு இப்ப இந்த மூன்று பேருக்குமான அந்த எல்லைகளை பிரிச்சு அவங்க அவங்க ஆட்சி பண்ணிக்கங்க, மக்களை காப்பாத்திக்கங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தலம் தான் மாயனூர் அப்படிங்கிறது. மையனூர் தான் மாயனூரா மாறிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு அது சென்டர், அதனால அது மையனூர் மாயனூரா மாறிட்டதாக சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நீதிபதியே தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தோட வரலாறு இன்னைக்கு பார்க்க போறோம். இது கரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாயனூர், அந்த ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு மதுக்கரை செல்லாண்டியம்மன் என்கின்ற ஒரு தெய்வம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர், நமக்கு தெரியாத பல தெய்வங்களும் அரிய கோவில்களும் பற்றி நமக்கு அரிய தகவல் கொடுத்துட்டு வர்றாரு திரு rama ravikumar அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கடந்த அந்த பதினெட்டாம் படி கருப்பு அந்த பதிவு வந்து நிறைய மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன்னா அந்த தெய்வத்தை பத்தி தெரியும், ஆனா அதனுடைய வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுடைய பதிவு மூலமா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. மிக்க மகிழ்ச்சி. இப்ப இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு எந்த தெய்வத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறாங்க?
பொதுவாக அந்த ஆடி மாசம் வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு நம்ம கொண்டாடுறது நம்முடைய மரபு. பதினெட்டாம் பெருக்கு வந்து பொதுவாக நீர்நிலைகள், ஆற்றோர பகுதிகளுக்கு சென்று புதிய திருமணமான தம்பதிகள் திருமாங்கல்யத்தை மாற்றக்கூடிய சடங்குகள், பழைய அந்த மாலைகள் எல்லாம் ஆற்றில் விடக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். அதன்படி ரொம்ப சிறப்பு வாய்ந்த நீதிபதியே தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தோட வரலாறு இன்னைக்கு பார்க்க போறோம். இது கரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாயனூர், அந்த ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு மதுக்கரை செல்லாண்டியம்மன் என்கின்ற ஒரு தெய்வம். இந்த அம்மா வந்து ரொம்ப விசேஷமானவங்க, வித்தியாசமானவங்க. காவிரி கரையோரத்துல காட்சி கொடுக்கக்கூடிய, மக்களை காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு தெய்வம் செல்லாண்டியம்மன். நம்ம தமிழ்நாடு பொதுவாக மன்னர்கள் சொல்லுகின்ற பொழுது சேர, சோழ, பாண்டியர் மூணு பேர் சொல்லுவோம். இந்த மூன்று பேர்களுக்குமே தங்களுடைய நிலங்கள், எல்லைகள் குறித்தான ஒரு டிஸ்பியூட், யாருக்கு எந்த ஏரியா, ஒரு எல்லை பாகுபாடு பிரிச்சு விடுங்கம்மா. ஏன்னா இவங்களுடைய தகப்பமார்கள் எல்லாம் அந்த கோயில்கிட்ட இருந்தவங்க. அப்ப தாயிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த மாயனூர் செல்லாண்டியம்மன்ட்ட, மதுக்கரை செல்லாயிட்ட வந்து முறையிடுறாங்க. காவிரி கரையோரத்துல இப்ப தண்ணி திறந்து விட்டாச்சு, இப்பெல்லாம் ரொம்ப ஜோரா இருக்கும். அந்த அம்மா ஒரு தலை சாய்ந்து இருக்கக்கூடிய ஒரு தெய்வம், காளியினுடைய ரூபமாக கேட்க வரம் தந்தருளக்கூடிய ஒரு தெய்வம். அதி அற்புதமான அதிசயங்கள் பல நிகழக்கூடிய ஒரு தலம் அது. இந்த மூன்று பேர்களுக்கும் தன்னுடைய எல்லைகளை பிரிச்சு கொடு அப்படின்னு சொன்ன பொழுது தீர்ப்பளித்த தெய்வம். முக்கியமான வழக்குகள் தீரணும் வைக்கணும்னா கூட நம்ம அந்த அந்த அம்மாட்ட போய் வேண்டிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு தீர்ப்புகள் சரியாக கிடைக்கும்னு இன்றளவுக்கும் நம்பக்கூடிய நம்பிக்கை. இப்ப சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. இப்ப சேர நாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க கர்நாடகா, கேரளா இதெல்லாம் சேர நாடு. பாண்டிய நாடு நம்மளுக்கே தெரியும், மதுரை. சோழ நாடு சோறுடைத்து காவிரி எங்கெல்லாம் செல்கிறாளோ அதெல்லாம் சோழ நாடு. அப்போ ஒரு சாபம் இருந்தது, சேர நாடு பேஞ்சு கிடட்டும், சோழ நாடு பாய்ந்து வளரட்டும், பாண்டிய நாடு ஒண்ணும் இல்லாம கிடக்கட்டும், தண்ணி இல்லாம போகட்டும் அப்படின்னு ஒரு சாபம் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீதியா பேசணும்னு சொன்னா காவேரி விவகாரமே ஒரு தீராத விவகாரம். மழை பெய்யும், கர்நாடகத்துல மழை பெய்யும், கேரளாவுல மழை பெய்யும். அவன் தன்னுடைய தேவைக்கு மேல அங்க வச்சுக்க முடியாது, நேரம் நம்ம மட்டும் தான் அனுப்பி ஆகணும். அதனால அந்த கேரளா கர்நாடகாவோட பாயக்கூடிய காவேரி நம்ம பக்கம் வந்துடும். இந்த பஞ்சம் சூழலா இருந்த பொழுது விவசாயம் செழிக்கணுங்கிறதுக்காக இந்த தாய் என்ன பண்ணுது, ஏரியா பிரிச்சு விடும் பொழுது சோழ நாடு முழுக்க இந்த காவேரி எங்கெல்லாம் பாய்கிறாளோ பசுமை வந்து விவசாயம் செழிக்கக்கூடிய காரணமே இந்த செல்லாண்டியம்மன். மதுரை வந்து க எதுவுமே இல்லாம பஞ்சம் பசியா இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த சாப நிவர்த்தி தாய் மீனாட்சியுடைய பேரால அது சரியாச்சு. அங்க வந்து பள்ளத்துல இருக்கக்கூடிய வைகை வந்து மேடேறி வரும், அந்த ஊர்ல விசேஷமானது. இப்ப இந்த மூன்று பேருக்குமான அந்த எல்லைகளை பிரிச்சு அவங்க அவங்க ஆட்சி பண்ணிக்கங்க, மக்களை காப்பாத்திக்கங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தலம் தான் மாயனூர் அப்படிங்கிறது. மையனூர் தான் மாயனூரா மாறிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு அது சென்டர், அதனால அது மையனூர் மாயனூரா மாறிட்டதாக சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய தெய்வத்து பேரு மதுக்கரை செல்லாண்டியம்மன் திருக்கோயில். முன்னாடி அந்த கோயிலுக்குள்ள போகின்ற போது பெரிய கருப்பு இருப்பார், குதிரை மேல இருப்பாரு, விநாயக பெருமான் இருப்பாங்க, மரத்தடியில விநாயக பெருமான் இருக்கும். அப்படி தொட்டெடுத்தது மாதிரியே காவேரி ஓடும். பதினெட்டு படி இறங்கி காவேரியில குளிக்கலாம், அவ்வளவு தண்ணி வந்தக்கூடிய அந்த இடம். அந்த கோயில ரொம்ப விசேஷமானது சயன மண்டபம்னு ஒண்ணு இருக்கு.
சயன மண்டபம்.
சயன மண்டபம்.
ம்
இப்போ நான் உத்தரவு கேட்கிறேன் அப்படிங்கிற பொழுது அந்த மண்டபத்துல உட்காந்து இப்ப நான் ஒரு வேண்டுதல் வச்சிருப்பேன், நான் ஒரு தொழில் செய்யணும், இல்லை நான் எடுத்த காரியங்கள் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டுன்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் நீங்க அமைதியா தியானிச்சீங்கன்னா உங்க செயலுக்கு தாயே அருள் கொடுக்கக்கூடியதாக அங்க அந்த பள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, பள்ளி வாக்கு, கவுலின்னு சொல்லுவாங்க சில ஊர்ல, பள்ளின்னு சொல்லுவாங்க, அங்க உத்தரவு கிடைக்கும். இன்னைக்கும் அந்த அந்த சயன மண்டபம் இருக்கு.
ம்.
உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வம் வந்து தாய் செல்லாண்டியம்மன். அது மட்டுமல்ல, பெரிய காண்டியம்மன் ஒரு தெய்வம் இருக்கு அங்க.
பெரிய காண்டி அம்மன்.
பெரிய காண்டியம்மன், சந்தன கருப்புன்னு அங்க இருக்கிறாங்க.
ஓகே.
இந்த சந்தன கருப்பு சின்ன சந்நிதி உள்ளுக்குள்ள காத்தவராயன்னு சாமி இருக்கிறார். பேச்சின்னு ஒரு தெய்வம் இருக்கு. பேச்சியம்மன் அப்படின்னாலே அது வந்து நம்முடைய தமிழ் வழக்கப்படி பேச்சியம்மன். ஆனால் அவர் சரஸ்வதி. பேச்சுக்கு அம்மன் பேச்சியம்மன், சரஸ்வதி தெய்வம் பேச்சியம்மனா காட்சி கொடுக்கிறார். செல்லாண்டியம்மன் திருக்கோயில் இருக்கக்கூடிய அந்த கருப்பசாமியோட சந்நிதியில உருவமா இருப்பார். அருவாளும் இருக்கும், வேலும் இருக்கும். வேல் வச்சிருக்கக்கூடிய ஒரு தெய்வம் எங்க இருக்காருன்னா இந்த மதுக்கரை செல்லாண்டியம்மன் இருக்கக்கூடிய கருப்புசாமி.
கரு கருப்புசாமி கையில வேல்,
காத்தவர் வேல், அருவாளும் இருக்கும், வேலும் இருக்கும். ஆனா பார்த்தா கருப்புசாமி மாதிரி இருக்க மாட்டார், வேல் மாதிரி முருகர் மாதிரியே இருப்பார். அங்க இரு உருவமாக அங்க காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலம் அது. ஒரு முறை இந்த செல்லாண்டி அம்மனுக்கும் பெரிய காண்டியம்மன் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தாய்களுக்குள்ள, இந்த தெய்வங்களுக்குள்ள ஒரு சின்ன போட்டி, யார் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி கரகம் வச்சு ஆடணும். அந்த கரகம் வச்சு ஆடி அதை ஆற்று நீரில் விடணும், ஆற்று நீர்ல விடணும்.
ஆற்றில விட்டுறணும். ம்.
எந்த கரகமானது அந்த காவேரியுடைய போக்குல போயிட்டு திருப்பராய்த்துறைன்னு நம்ம திருச்சிக்கு பக்கத்துல இருக்கு. திருப்பராய்த்துறையில பெரிய பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கு. அங்க தபோவனத்துடைய பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கு. திருப்பராய்த்துறை மேவிய அந்த புருஷருடையது. அந்த திருப்பராய்த்துறை வரைக்கும் போயிட்டு எந்த கரகம் திரும்ப வருகிறதோ அந்த தெய்வம் போட்டியில ஜெயிச்சிருச்சு. சாமிகளுக்குள்ளே ஒரு கேம் போட்டி, திரும்பி வரணும்.
ஓ, கரகம் போயிட்டு திருப்பி வரணும். ம்
அப்படி வைக்கும்போது பெரிய காண்டி அம்மனும் செல்லாண்டி அம்மனும் கரகத்தை வைத்து ஆடி அந்த ஒரு அம்மாவுக்கு வந்து செல்லாண்டி அம்மன் வச்சிருந்த கரகம் வந்து உலோகத்தால் ஆனது. பெரிய காண்டி அம்மன் வைத்திருந்த அந்த கரகமானது மண்ணால் செய்யப்பட்டது.
ம்.
ரெண்டு
மண்ணு ஆத்துல கரைஞ்சு போயிடும் இல்லையா?
போயிடும்ல.
ஆமா,
ஆனால் திருப்பராய்த்துறை போயிட்டு இந்த மண் கரகம் தான் திரும்பி வந்தது.
அதிசயம்.
அதிசயம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கு நம்ம முளைப்பாரின்னு வளர்க்கக்கூடிய வழக்கம் இருக்கு. கிராமங்கள்ல பயிர் நவதானியங்கள் போட்டு இருட்டறையில வச்சு அந்த முளைப்பாரி வளர்க்கக்கூடிய வழக்கம் இருக்கு. இந்த முளைப்பாரி வைத்து ஆற்றில் விடக்கூடிய நிகழ்வு இன்றளவுக்கு நடந்துகிட்டு ஒரு அற்புதமான அந்த திருத்தலம். நம்ம வாழ்க்கையில இப்ப நிறைய சகோதரிகள் திருமணமாகி இருக்கும், குழந்தை தாமதமாகும். அந்த குழந்தை பாக்கியம் வேணும்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கணும், தாய் செல்லாயிட்ட போய் வேண்டிக்கணும். உறுதியாக அங்க நல்லது நடக்கும், அந்த வம்சம் விருத்திக்கப்படும். அந்த வம்ச விருத்தி வரணும்னா இந்த தாய் செல்லாண்டி அம்மனை நம்ம வணங்கணுங்கிறது ஒரு செய்தியா நம்ம அந்த ஊர் மக்கள் சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து ஆரிய ராஜா அப்படின்னு ஒருத்தருடைய சந்நிதி இருக்கு. ஆரிய ராஜா சந்தனாம்பாள் அப்படிங்கிறவங்களுடைய இது நடக்குது. இது வருடம் முழுமைக்கு காவேரி போனாலும் கூட அந்த காவேரி கரையோரத்துல இருக்குது எங்கேனாலும் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கு அந்த காவேரியில இருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வேண்டிட்டு சாமிகிட்ட தன்னுடைய பிரார்த்தனைகளை சொல்லிட்டு போனா உறுதியா நடக்கும். மிக அற்புதமான தலம். நம்ம எல்லாரும் போயிட்டு வரணுங்கிற செய்தியை நான் இதுல பகிர்ந்துக்கிறேன்.
இந்த செல்லாண்டியம்மன் திருக்கோயிலுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற சூழல்ல ஆஹ் நெல் விளைச்சல்லாம் இல்லாம நீங்க சோழமன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மூன்று பகுதியில பேஞ்சு கிடக்கணும், காஞ்சு பாய்ந்து செழிக்கணும்னு சொன்னபோது விதை நெல்லுக்கு என்னடா பண்ணுவோம்னு சொன்ன பொழுது பாண்டிய நாட்டுல இருந்து பூரா பதர் நெல்லா கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாண்டியராசா.
ஆமா.
இந்த பதர் நெல்லெல்லாம் பயிரிட்ட போது செழிச்சு நெல்லா வளைஞ்சதுன்னு சொல்லி எல்லாம் தாயுடைய பேரருள சொல்லுவாங்க. ம இந்த மாயனூருக்கும் மதுரைக்குமே எல்லையா எல்லையை வந்து பவுண்டரி பிரிக்கிறாங்க, எல்லை கோடு. இப்பதானே சர்வே டிபார்ட்மெண்ட்ல வருது.
ஆமா.
அந்த காலத்து தடுப்பு சுவரே வச்சிருக்காங்க.
ஆமா.
அதனுடைய சுவடுகள் இன்றளவுக்கு இருக்கு. சீன பெருஞ்சுவர் எப்படி ஒரு பெருசா கட்டினாங்களோ அவ்வளவு பெருசுலாம் கிடையாது. அந்த ஊருக்கும் மதுரைக்குமே ஒரு எல்லை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த தாய் ஒரு பக்கம் சாஞ்சிருப்பா, அவருடைய ஆஹ் கால் பகுதி ஒரு பக்கம் பார்த்து நிற்கும். ரொம்ப அற்புதமான தெய்வம். ரொம்ப சிறிய கருவறை, மனசே லயிக்கக்கூடிய ஒரு இடம். நிறைய இன்றளவுக்கும் அந்த கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெரும் பெரும் தொழிலதிபர்களுக்கு இந்த தாயே தெய்வமா இருக்கா. மதுக்கரை செல்லாண்டியம்மன் அவள் காளி ரூபிணியாக, என்னங்க மீனாட்சியுடைய சகோதரியாக அற்புதங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு அம்பாளாக அந்த ஊர்ல இருக்கிறா. எல்லாரும் போய் கா அந்த காவேரியில நீராடி, நீராடக்கூடிய சமயத்துல ரொம்ப கவனமா நம்ம நீராடணும். ஏன்னா இப்ப நீரெல்லாம் திறந்து விட்டுருக்காங்க, ஆபத்தான அந்த சுழல் பகுதிகள்லாம் இருக்கும். அதனால எச்சரிக்கை உணர்வோடு புனித நீராடி குடும்பத்தோடு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அற்புதம் கொடுக்கக்கூடிய அன்னை அந்த மதுக்கரை செல்லாயி உங்களெல்லாம் காத்து நிற்பா. நினைத்தது நடக்க எல்லாமே உங்களுக்கு உடனாக இருந்து நிழலாக இருந்து இந்த செல்லாண்டியம்மா உங்களை வந்து காத்து செய்வா, பேரருள் செய்வாங்கிறது இன்றைய செய்தியை நான் பார்க்கிறேன்.
அருமை. ஏன்னா ஒவ்வொரு தெய்வமும் உருவாரத்துக்கு ஒரு வரலாறு அப்படிங்கிறது இருக்கு. அந்த வரலாறு உறுதி செய்யறதுக்கான சுவடுகளும் இன்னைக்கும் நிறைய கோவில்கள்ல அவங்க இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, இப்படித்தான் அந்த வரலாறு உருவாச்சு அப்படின்னு சொல்ற விதமா நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னி தேதிக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எவிடன்ஸ் இல்லாம யாரும் எதையுமே நம்ப முடியாது. சோ இந்த திருத்தலத்தை பத்தி நீங்க சொன்னதும் வந்து மக்களுக்கு நிச்சயமா பயனுள்ள ஒரு கோவிலா இருக்கும். பார்க்காதவங்க நிச்சயமா அந்த இடத்துக்கு போய் பார்த்து அந்த அம்மனுடைய அருள் வாங்கிப்பாங்க அப்படின்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.